வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீசஸ். சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய குவார்ட்டர்ஸ்க்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வேல்யூஷனில் ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீசஸை எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி பதினேழு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இவங்க பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பொ பொறுத்த வரைக்கும் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஜீரோன்னு காட்டுது. வித் இன் the theoretical limit அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இல்லாட்டி டெப்ட் ஃப்ரீ கம்பெனின்னு சொல்லலாம். ஃப்ராக்ஷனில் இருந்ததுன்னா with in the theoretical limit. B E பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஏழுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆனாலோ இல்லை ஸ்டாக் ஸ்டாக்னேட் ஆனாலோ இது வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் இவங்களுடைய பிபி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன்று புள்ளி ஒன்று இருக்கு. சில நேரம் அது இந்த புதுசாக ஐபிஓல இருந்து உள்ள வந்திருக்கக்கூடிய சில கம்ப சில நேரங்களில் இந்த கம்பெனிஸ்க்குலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னாக்க, பிஇக்கு பதிலாக பிபிஇ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னா பிபிக்கு முதல்ல ஏற்றி விட்டுருவாங்க. சில நேரம் நடக்கும். அப்படி ஏத்துனாங்க அப்படின்னு சொன்னாக்க இதை எத்தனை டைம்ஸ் ஏற்ற போறாங்கன்னு தெரியல. நார்மலாக ஃபைவ் டைம்ஸ் ஏற்ற போறாங்களா இல்லை டூ பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் ஏற்ற போறாங்களா அப்படின்னு தெரியல. இப்போ இருக்கிற வரைக்கும் நமக்கு புக் வேல்யூ வந்து இரநூத்தி பதினஞ்சுன்னு இப்போ நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனுவல் ரிசல்ட் வரும்போது ஆல்டர் ஆச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி எப்படி வருதுன்னு தெரியல. சில நேரம் அது மாதிரி நடக்கும். சில நேரம் வந்து அப்படியே வந்து இதை பி அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறமா கூட மேலே ஏற்றலாம். இவங்களுக்கு எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம இந்த சைடும் ஓப்பன் மைண்டடாக இருப்போம், அந்த சைடும் ஓப்பன் மைண்டடாக இருப்போம். எது வந்து சாதகமாக வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மூவ் எடுத்துக்கலாம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒம்போதுன்னு இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால சில சைட்டில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான ப்ராஃபிட் அண்ட் லாஸை கூட்டு சேர்த்து போடுவாங்க. இது கொஞ்சம் டென்டேட்டிவ் தான். இருந்தாலும் நம்ம வந்து பெரிய சேஞ்சஸ் வராது, பார்க்கலாம். சேல்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு, அதாவது ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணுன்னு இருக்குது. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்குவோம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் எழுபத்தி ஆறு பர்சன்ட், அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஒரு பத்து கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி அறநூற்றி பதிமூணுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு எட்டு கோடி ரூபா கூட.
இபிஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு, ஆனுவலைஸ்டு இபிஎஸ் வந்து ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு அப்படின்னு இருக்கு. இது இருபது பர்சன்ட்னு வச்சுக்குவோம். இப்போ இவங்க டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க, டிவிடெண்ட்டும் சேர்த்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிவிடெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஐம்பது பைசா டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் டிவிடெண்ட். இதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் கியூ ஃபோருங்கிறதுனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை கம்பேர் பண்ணும்போது quarterly net profit one point eight increase ஆயிருக்கு. அதே மாதிரி quarterly revenue twenty four percent increase ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுபது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய லெவல் அதே லெவல் தான், பாயிண்ட் ஃபைவ் இருக்கு. இது ரவுண்டட் ஃபிகர் தான், ஃப்ராக்ஷன் வந்து ரவுண்டட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்கு. ஸ்டாக்னேட் ஆகி தான் நிற்கிது. கண்டினியூஸாக அஞ்சு குவார்டரா வந்து ஸ்டாக்னேட் ஆகி தான் நிற்கிது. அதனால இன்னும் மேலே ஏறலை. அடுத்த குவார்டருக்கு சப்போஸ் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கொஞ்சம் மேலே புஷ்அப் ஆகுதான்னு பார்க்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பிஇ எக்ஸ்பென்சிவ்ங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கணும். ஏறுனா புக் வேல்யூக்கு ஏறணும், சில நேரம் நடக்குங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இபிஎஸ் வந்து கியூ டு கியூ க்ரோத் வந்து எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இருக்கு. போன குவார்டருக்கு ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் மைனஸ்ல இருந்தது. இந்த தடவை பாசிட்டிவ் க்ரோத் இருக்கு. அதனால கொஞ்சம் புஷ்அப் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எஃப்ஐஎஸ் அண்ட் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் மார்ச் மாசத்தை ஒட்டி பண்ணலை அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். புக் வேல்யூ இரநூத்தி பதினஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி பன்னெண்டு, கரண்ட் ப்ரைஸ் இரநூத்தி நாற்பத்தி ஆறுன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ ரெண்டு புள்ளி பத்தொம்போது. இப்போ குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து ரெண்டு புள்ளி அறுபது, அதே தான் இபிஎஸ் டிடிஎம்ங்கிறதுனால ரெண்டு புள்ளி அறுபது. அதோடைய ஆவரேஜ் பார்த்தோம்னாக்க பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் இருக்கு, புள்ளி அறுபத்தி அஞ்சு ஆவரேஜ். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜுங்கிறது புள்ளி அறுபத்தி அஞ்சு. அதுக்கு அடுத்த குவார்ட்டருக்கும் அதே அளவு இது எடுத்தாங்கன்னா, இதே அளவு எடுத்தாங்கன்னா அடுத்த குவார்ட்டருக்கும் அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இந்த இடத்துல இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸிட்டும் வந்து பாயிண்ட் ஃபைவ் இருக்கு. அதே மாதிரி கியூ ஃபோர்லேயும் பாயிண்ட் ஃபைவ் இபிஎஸ் இருக்கு. அதை காட்டிலும் ரெண்டுத்த காட்டிலுமே ஒரு பதினஞ்சு பைசா கூடங்கிறதுனால ஒரு வேளை அப்சைடு மூவ் ஆகலாம். ஆனால் நம்ம வந்து அப்சைட் மூவ் ஆகுது அப்படின்னு சொன்னால் இந்த சைடு இபிஎஸ் புக் வேல்யூ ஃபண்டமெண்டலாக நமக்கு அது சப்போர்ட் பண்ணலை. இருந்தாலும் சம்டைம்ஸ் வந்து புக் வேல்யூக்கு கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்றுறாங்க அப்படின்னு சொன்னால் மேலே மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எவ்வளோ டைம்ஸ் ஏற்றுறாங்கங்கிறத, புக் வேல்யூக்கு எவ்வளோ டைம்ஸ் ஏற்றுறாங்கங்கிறத பார்த்தா போதும்.
இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் இவங்க வந்து இந்த இபிஎஸ் டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் ப்ரொஜெக்ஷன்ஸ் அதை வச்சுட்டு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் டிடிஎம் இதெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவங்க புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்தாங்கன்னா இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி இருபத்தி நாலுக்கான வாய்ப்பு இருக்குது. நூற்றி முப்பத்தி ஆறுக்கு கீழே வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க பெரிஸ் ட்ரெண்டை நோக்கி பஃபர் ஜோனு மூவ் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ளே என்டர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எண்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சு காட்டுது. ஆனால் இப்போதைக்கு பெரிஸ் ட்ரெண்ட் இல்லை, இப்போ இதெல்லாம் தாண்டி தானே ஓடிக்கிட்டு இருக்கிறான். இப்போ நம்ம வந்து எக்ஸ்பனன்ஷியலில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை வந்து நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். அப்படி சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கும் போது கீழே எஸ் த்ரீலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இப்போ எஸ் த்ரீலேருந்து நம்ம வரிசையாக பார்த்துட்டு போயிடலாம். எஸ் த்ரீ எண்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தி அஞ்சு, எஸ் டூ நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு, எஸ் ஒன் இரநூத்தி ஐம்பத்தி மூணு டு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் பிபி ஜோனுக்குள்ளே வருது. பிபியோட பாட்டம் ரேஞ்சு முந்நூற்றி பதினெட்டுலேருந்து முந்நூற்றி இருபத்தொம்போது, பிபி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து நானூற்றி அஞ்சு, பிபியோட டாப் நானூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி மூணு. அதை கடந்து போகிறான்னா ஆர் ஒன் ஐநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே ஐபிஓ வந்துட்டு ஒரு பிபி வரைக்கும் ஏறிட்டு கரெக்ஷன் வந்து S one S one S two mid point வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி மேலே போகிறான். நம்ம ஏற்கனவே பார்க்குற மாதிரி புக் வேல்யூக்கு ஏற்றுறேன் பிஏ பற்றி இப்போ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இவங்க வந்து ஆர் ஒன் வரைக்கும் போகிறாங்களா இல்லை அதையும் தாண்டி போகிறாங்களா, என்ன ஹைட் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இனிமேல் தான் பார்க்கணும். இப்போதைக்கு ஆர் ஒன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இப்போ வந்து நம்ம பார்ப்போம். நமக்கு பிஏ பொறுத்த வரைக்கும் இது கீழே கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிற மாதிரி தான் நமக்கு தோணுது. இவன் எஸ் ஒன்னு இன்னும் உடைக்கல. எஸ் ஒன்று உடைச்சு அவன் பிபி பாயிண்ட்டை உடைக்கும் போது தான் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ எஸ் ஒன்னு இன்னும் உடைக்கல. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த எஸ் ஒன்னுக்கு மேலே கொஞ்சமாக போயிட்டு ஒரு புல் பேக்கு அப்படியே க்ளோஸ் பண்ணுற எஸ் ஒன்னுக்கு மேலேயே பாசிட்டிவாக க்ளோஸ் பண்ணும், ரெட்டில் க்ளோஸ் பண்ணக்கூடாது, க்ரீனில் க்ளோஸ் பண்ணி ஒரு புல் பேக் மாதிரி எடுத்தான் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கீழே இறங்கினான்னா எஸ் டூ எஸ் த்ரீ வரைக்கும் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மேலே அவன் அட்ஜஸ்ட் ஆகிட்டு மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் பிபிஓ ஆர் ஒன்னோ பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.